அல்லாஹ் மற்றும் சிவன் ஒரே கடவுளா? இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கடவுளை வணங்குகிறார்கள். சிலர் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒரே கடவுளை வணங்குகிறார்கள், ஆனால் பெயர்கள் மட்டும் மாறுபட்டிருக்கின்றன என்று கூறுகின்றனர். இந்த கருத்து சரியா? அல்லாஹ் மற்றும் சிவன் ஒரே கடவுளா? இதை புரிந்து கொள்ள இஸ்லாம் மற்றும் இந்து மதத்தின் கொள்கைகளை ஆய்வு செய்ய வேண்டும். 1. இஸ்லாமிய தௌஹீத் தொன்மை கொள்கை. இஸ்லாமில் கடவுளான அல்லாஹ் முழுமையாக தனித்தவன். அவர் ஒருவனே, எந்த உருவத்திலும் இல்லாதவன், பிறப்பும் இறப்பும் இல்லாதவன். இஸ்லாம் புகழும் தௌஹீத் கொள்கை அட்டகாசமாக கூறுகிறது. கூறு: அவன் அல்லாஹ் ஒருவனே. அல் இக்லாஸ் 112 முதல் 1. அவன் எந்த ஒப்புமை கொள்ளக்கூடியவருமில்லை. அல் இக்லாஸ் 112 முதல் 4. இஸ்லாத்தின் அடிப்படை விதிகளில் ஒன்று, அல்லாஹுவுக்கு எந்த உருவம் இல்லை. எனவே அவர் எந்த மனித உருவத்திலும் காணப்பட முடியாது. 2. சிவன் இந்து மத கொள்கை. இந்து மதத்தில் சிவன் மூன்று முக்கிய கடவுள்களில் திருமூர்த்திகளில் ஒருவன். பிரம்மா படைப்புக்காரர், விஷ்ணு பாதுகாக்கிறவன், சிவன் அழிக்கிறவன் என்று குறிப்பிடப்படுகிறது. சிவனை வணங்குபவர்கள் அவரை நடராஜர், லிங்கம், காலபைரவர் போன்ற பல வடிவங்களில் வணங்குகிறார்கள். இந்துக்களின் முக்கிய நூல்களில் சிவன் மனித உருவில் இருப்பதாகவும், அவனுக்கு மனைவி பார்வதி, மகன் முருகன், விநாயகர் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சில இந்துக்கள் சிவனை நிராகார பரம்பொருள் என்றும் கருதினாலும், பெரும்பாலும் உருவமுள்ள கடவுளாக வணங்குகிறார்கள். 3. அல்லாஹுவுக்கும் சிவனுக்கும் உள்ள முக்கிய வேறுபாடுகள். 4. இஸ்லாம் சொல்வது என்ன? இஸ்லாம் கூறும் முக்கிய உண்மை என்னவென்றால், மனித உருவம் கொண்ட எந்த ஒரு பொருளும் உண்மையான கடவுளாக இருக்க முடியாது. அல்லாஹ் நிராகார, எந்த உருவத்தையும் அற்றவன். இதை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது சிவன் மற்றும் அல்லாஹ் ஒரே கடவுள் அல்ல என்பது தெளிவாகிறது. 5. ஏன் இந்த தவறான ஒப்பீடு? சிலர் அனைத்து மதங்களும் ஒரே கடவுளை வணங்குகின்றன, வழிகள் மட்டும் மாறுபட்டிருக்கின்றன என்று கூறலாம். ஆனால் இது தவறான புரிதல். ஒரு கடவுள் மனித உருவம் கொண்டவன், மற்றொருவன் எந்த உருவத்திலும் இல்லாதவன் என்றால் இருவரும் ஒரே அல்ல. முடிவுரை. இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை தௌஹீத், ஒரே ஒருவன், எந்த உருவத்திலும் இல்லாதவன், பிறப்பும் இறப்பும் இல்லாதவன். இந்து மதத்தில் சிவன் மனித உருவம் கொண்ட கடவுளாக பார்க்கப்படுகிறார். ஆகவே அல்லாஹ் மற்றும் சிவன் ஒருவரே என்று கூறுவது முற்றிலும் தவறு. உண்மையான கடவுள் யார்? இஸ்லாம் சொல்லும் கடவுள் அல்லாஹ், உலகின் வானவன், அனைத்தையும் படைத்தவன், எந்த உருவத்திலும் இல்லாதவன். அந்த உண்மையை உணர்வதே மனித வாழ்வின் முக்கிய நோக்கம்.